ගරු සලීම් සලීම් නලීම් මන්ත්‍රීතුමා මිනිත්තු පහළොවක කාලයක් ලැබෙනවා.
Bismillahir Rahmanir Rahim. Ministry of Public Administration, Provincial Council and Local Government and Ministry of Labour இந்த அமைச்சின் நிதி ஒதுக்கீட்டிலே பேச கிடைத்தமைக்காக இறைவனுக்கு நன்றி கூறியவனாக, கௌரவ சபை தாங்கும் முதல்வர் முதல்வர் அவர்களே, உங்களுக்கு தெரியும், இன்று எங்களுடைய கிழக்கு மாகாணம், வடமாகாணம் போன்ற பல்வேறு பிரதேசங்களை பற்றி அந்த பகுதியிலே முஸ்லீம் சமூகமும் தமிழ் சமூகமும் சிங்கள சமூகமும் புட்டும் தேங்காப்புமாய் வாழ்ந்த சமூகம். அவர்களுக்குள் எதுவிதமான பிரச்சனைகளும் இருந்ததில்லை. அவர்கள் கடந்த காலங்களிலே இருந்த ஆட்சியாளர்கள் இன ரீதியாக, மத ரீதியாக, பிரதேச ரீதியாக பிரித்து ஆழ்ந்தார்கள். அதன் மூலமாக அந்த வடு யுத்த வடு என்றும் பிரதேச வடு என்றும் மத வடு என்றும் இன்னும் ஆறாத இந்த நிலைமையில் தான் நாங்கள் இன்று அதை நிவர்த்தி செய்கின்ற வண்ணம் பேசிக் கொண்டிருக்கின்றோம்.
තිස්හය
இங்கே ஆட்சி அமைத்திருக்கின்ற என்பிபி என்கின்ற அந்த கட்சி மூலமாக கௌரவ அது மேன்மை தங்கிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் மூலமாக இன பிரதேச மதங்களை கடந்த ஒரு நல்ல ஆட்சியை எதிர்பார்த்த வண்ணம் மூவின மக்களும் நல்லதொரு மீட்பாளராகத்தான் இன்று பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். கடந்த காலங்கள் இன ரீதியாக ஆட்சி செய்தவர்கள் மத்தியிலே இந்த அரசாங்கம் இவ்வாறான பிரதேச ரீதியான எல்லை நிர்ணயங்கள் சம்பந்தமான விடயங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே உங்களுக்கு தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு முன்னாள் ஜனாதிபதி அவர்களால் நியமிக்கப்பட்ட பனம்பல ஆணைக்குழுவின் சிபார்சுக்கமைய உருவாக்கப்பட்ட பிரதேச செயலகங்களில் கோரளைப்பற்று மத்தி, வாழைச்சேனை, கோரளைப்பற்று தெற்கு, கிரான் பிரதேச செயலகங்களும் உள் உள்ளடங்கலாக. எனினும் இவ்விரு பிரதேச செயலகங்களும் கடந்த இருபது வருடங்களுக்கு மேலாக உத்தியோகபூர்வமாக கெசட் பண்ணப்படாத நிலையிலே இயங்கி வருகிறது. உதாரணமாக பிரதேச செயலகங்களுடன் எல்லைகள் பகிர்ந்து கொண்ட Otamavadi K P W, Valaichenai K P, Vakarai K P N ஆகிய பிரதேச செயலகங்களில் எல்லைகள் மீள் நிர்ணயம் செய்யப்படாது உள்ளதனால் பல்வேறு நிர்வாக சிக்கல்கள் காணப்படுகிறது. இவ்வாறு கெசட் பண்ணப்படாது இருப்பதனால் பொதுமக்கள் தங்களுடைய காணி பிரச்சினைகள் தீர்த்து கொள்வதில் அலைந்து திரியும் நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது. இதனால் ஓட்டமாவடி பிரதேச செயலகத்தில் நூற்றி எழுபத்தி ஆறு சதுர கிலோமீட்டர் நிலப்பரப்பு உத்தியோகபூர்வமற்ற முறையில் கிரான் பிரதேச செயலகத்தினால் நிர்வகிக்கப்படுகிறது.
பனம்பல ஆணைக்குழுவின் சிபாரிசுகளில் சொல்லப்பட்டவாறு கிரான் பிரதேச செயலகத்துக்கு அறுநூத்தி எண்பத்தி ஆறு சதுர கிலோமீட்டர் நிர்வாக செய்வதற்கு வழங்கப்பட்டிருக்கின்ற நிலையில் கோரளைப்பற்று மத்தி பிரதேச செயலகத்தில் நிர்வாகத்துக்கு சிபாரிசு செய்யப்பட்ட இருநூத்தி நாற்பது சதுர கிலோமீட்டர் நிலப்பரப்பு நிர்வாக நடவடிக்கைகள் அனுமதி அனுமதிக்கப்படாததின் ஊடாக கல்குடா முஸ்லிம்கள் அரசின் செயல்பட்டு வரும் அரசினால் செயல்பட்டு வரும் பெரும் துரோகமாகும். அத்துடன் ஏறாவூர் நகர பிரதேச செயலகத்தின் ஊடாக நிர்வாக நடவடிக்கைக்காக தற்காலிகமாக இணைப்பு செய்யப்பட்ட மீராகேணி, மிச்சி நகர், ஐயங்கேணி ஆகிய மூன்று கிராம சேவல் பிரிவுகளும் இதுவரை கெசட் பண்ணப்படாமல் கடந்த முப்பது வருடங்களாக இழுத்தடிப்பு செய்யப்படுகின்ற நிலைமை காணப்படுகிறது. அதனால் அந்த மக்கள் பிறப்பு பதிவு பதிவிற்கும் ஏறாவூர் நகர பிரதேச செயலகத்துக்கும் காணி உரிமத்திற்காக செங்கலடி பிரதேச செயலகத்துக்கும் அலைய வேண்டிய ஒரு துப்பாக்கிய நிலைமைதான் காணப்படுகிறது. இது வேண்டுமென்றே இழுத்தடிப்பு செய்யப்படுகின்ற இன ரீதியான பிரச்சனைகளை கொண்டு ஆட்சி அமைத்தவர்களுக்கு தீனி போடுகின்ற வகையில் தான் இன்று இந்த நெல்லாட்சி என்கின்ற ஆட்சியிலேயுமே காணப்படுது. இதன் மூலமாக உண்மையில் அது ஒரு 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 கவலைக்கிடமான ஒரு விடயம் என்னவென்றால், கடந்த கிராம சேவகர் பரீட்சையிலே தோற்றி அதி சிறந்த பெறுவர்களை பெற்ற மூன்று பேர் தன்னுடைய இவ்வாறான இடம் பிரச்சனையின் காரணமாக அவர்களுக்குரிய நிர்வாக எல்லை ஒரு பிரதேச செயலகம், காணி அதிகாரம் இன்னொரு பிரதேச காரணம் காரணத்தினால் அவர்கள் நேர்முக தேர்ச்சியிலே அவர்களுடைய மதிப்பெண்களை குறைக்கப்பட்டு வேணுமென்றே அவர்களுடைய வேலைகள் பறிக்கப்பட்ட நிலைமை காணப்படுகிறது. அந்த அந்த நேர்முக தேர்ச்சி பரீட்சையிலே அவர்களுடைய தேர்ச்சி பெற்றும் பரீட்சையில் சித்தி பெற்றும் அவர்களுடைய வாழ்க்கை சூனியமாக்கப்பட்ட நிலைமைதான் இன்று ஏற்பட்டிருக்கின்றது. உண்மையில் batticaloa மாவட்டத்தில் மொத்தமாக பதினோரு பிரதேச செயலகங்கள் உள்ளன. இப்பிரதேச செயலகங்களில் நிர்வாக எல்லைகள் தெளிவாக வரையறுக்கப்பட்ட எல்லைகள் கெசட் பண்ணப்படாதனால் நிர்வாக ரீதியான பல சிக்கல்கள் தொடர்ந்து காணப்படுகிறது. குறிப்பாக முஸ்லீம்கள் அதிகமாக வாழுகின்ற காத்தான்குடி, ஏறாவூர், கோரளைப்பற்று மேற்கு, கோரளைப்பற்று மத்தி ஆகிய நான்கு பிரதேச செயலகங்களும் இப்பிரதேச செயலகங்களில் எல்லைகளுடன் தமது நிர்வாக எல்லைகளை பகிர்ந்து கொள்கின்ற தமிழ் மக்கள் அதிகமாக வாழுகின்ற பிரதேச செயலகமும் தமது நிர்வாக விடயங்களை மேற்கொள்கின்ற போது பல்வேறு முரண்பாடுகளை சந்திக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது. இவ்வாறு இவ்விடயம் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்திலும் பேசியும் எவ்விதமான தீர்வும் இல்லை, விழலுக்கிரைத்த நீராகத்தான் காணப்படுகிறது. உதா உதாரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு ஒன்று ஒன்று தீகதி எண்ணூற்றி எண்பத்தி மூணாம் ஆண்டு இலக்க வர்த்தமான பத்திரிகையின் மூலமாக கோரளைப்பற்று மேற்கு ஓட்டமாவடி பிரதேச செயலகம் நிர்வாகத்திற்கென கெசட் பண்ணப்பட்ட நூற்றி எழுபத்தாறு சதுர கிலோமீட்டர் பரப்பளவுடைய நிலப்புலம் இதுவரை முறையாக கையளிக்கப்படா படாது வெறுமனே எட்டு கிராம உத்தியோகத்தர் பிரிவுகளுடன் பதினஞ்சு ஸ்கொயர் கிலோமீட்டர் நில புலத்துடன் நிர்வாகம் நடைபெறுகிறது. சுமார் நூற்றி ஐம்பத்தாறு சதுர கிலோமீட்டர் நில நிலப்புலம் கிரான் பிரதேச செயலக நிர்வாகத்தின் கீழ் முறையற்ற விதத்திலே நிர்வாகம் செய்யப்படுகிறது. அதேபோன்று பனம்பல ஆணைக்குழுவின் தீர்மானத்துக்கு அமைய ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ஆண்டு உருவாக்கப்பட்ட கிரான் கேபிசி கேபிஎஸ் பிரதேச செயலகம் அறுநூத்தி எண்பத்தாறு ஸ்கொயர் கிலோமீட்டர் நிலப்புலத்தினில் நிலப்புலத்துடன் நிர்வாகம் செய்து வருகிறது. அது அதேவேளை அதே ஆணைக்குழுவினால் சிபாரிசில் உருவாக்கப்பட்ட கோரளைப்பற்று மத்தி கேபிசி பிரதேச செயலகத்துக்கு இருநூத்தி நாற்பது ஸ்கொயர் கிலோமீட்டர் நிலப்புலம் சிபாரிசு செய்யப்பட்டு இருந்த போதிலும் வெறுமனே எட்டு ஸ்கொயர் கிலோமீட்டருக்கு குறைவான நிலப்புலத்திலேயே நிர்வாகத்தை நடைபெற்று வருகிறது. மொத்தமாக ஒரு லட்சத்தி நாற்பத்தி மூவாயிரம் முஸ்லீம்கள் சனத்தொகையை கொண்ட இவ் நான்கு பிரதேச செயலகத்திற்கும் அதிகமாக அதிகாரத்தின் கீழ் மாவட்டத்தின் மொத்த காணி பரப்பிலே ஒன்று தசம் மூன்று வீதமான காணிகள் மட்டுமே வழங்கப்பட்டுள்ளன நிர்வாகத்துக்காக. இருநூத்தி அதே போன்று ரெண்டாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி நாலு சதுர கிலோமீட்டர் பரப்பில் வெறுமனே முப்பத்தி மூணு சதுர கிலோமீட்டர் மாத்திரமே குறித்த பிரதேச செயலக அதிகாரத்துக்குட்பட்டதாக எஞ்சியிருக்கிறது. மீதமுள்ள தொண்ணூத்தி தொண்ணூற்றி எட்டு தசம் ஏழு வீதமானவை ஏனைய பத்து பிரதேச செயலக நிர்வாகத்தின் கீழ் காணப்படுகிறது. அண்மையில் உரிமைய நிகழ்ச்சி திட்டத்தின் கீழ் மட்டக்களப்பு மாவட்டத்திலே ரெண்டாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஏழாயிரத்தி மன்னிக்கவும் இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தி ஐந்து குடும்பங்களுக்கு காணி உறுதிகள் வழங்கப்பட்டன. இதில் தமிழ் பிரதேச செயலகங்களின் கீழ் வருகின்ற முஸ்லிம் கிராம உத்தியோகத்தர்கள் பிரிவுகளில் காணிகள் கொண்ட முஸ்லிம் மக்கள் வெகுவாக புறக்கணிக்கப்பட்டுள்ளார்கள். ஏற்கனவே மானியம், கிராண்ட் அல்லது அனுமதி பத்திரம் பெர்மிட் ஊடாக நிபந்தனைகளுடன் கூடிய காணிகள் காணிகளின் உடைமையை கொண்டிருப்போருக்கு குறித்த காணியின் உரிமையை முழுமையாக சொந்தமாக்கி அவர்களது பேரில் உறுதிகள் வழங்கப்பட்டன. குறிப்பாக ஏறாவூர்பற்று பிரதேச செயலகத்தின் கீழ் காணி அதிகாரம் உள்ளபடியினால் மிச்சிநகர் மீராகனி
ගරු මන්ත්‍රීතුමා තව මිනිත්තු දෙකක කාලයක් තිබෙන්නේ.
நிசாங்காரிய பெருமத்துமாக விழா குறிப்பிட்ட குறித்த ஏறாவூர்பற்று பிரதேச செயலகத்தின் கீழ் காணி அதிகாரம் உள்ளபடியினால் மிச்சினர் மீராகனி ஐயங்கனி பிரதேசத்தில் முப்பது வருடங்களுக்கு உறுதி வழங்கப்படாமல் காணி உடைமையை கொண்டிருக்கும் முஸ்லிம்களுக்கு உரிமை நிகழ்ச்சி திட்டத்தின் கீழ் கூட உள்வாங்கப்படவில்லை என்ற நிலைமை காணப்படுகிறது. மக்களுக்கு தேவையான காணிகளை வழங்கும் அதிகாரம் பிரதேச செயலகங்களுக்குரியவை. ஜனாதிபதியின் பணிப்பின் பேரில் கிராண்டாகவோ பெர்மிட்டாகவோ தேவையுடையவர்களுக்கு காணிகளை வழங்குவதற்கு தமது நிர்வாக அதிகாரத்தின் கீழ் காணி இருக்க வேண்டும். அதே போன்று ஏறாவூர் நகர பிரதேச செயலகத்தில் தற்காலிக இணைப்பின் கீழ் வருகின்ற மீராகனி ஐயங்கனி முஸ்லிம் பிரிவு மிச்சிநகர் கிராம உத்தியோகத்தல் பிரிவு கடந்த இருபத்தைந்து வருட காலமாக உத்தியோகபூர்வமாக கெசட் பண்ணப்படாமல் காணப்படுகிறது.
ஆகவே இக்கிராம உப பிரிவின் காணி விடயங்கள் செங்கலடி பிரதேச செயலகத்தின் கீழ் நிர்வகிக்கப்படுகிறது. இப்பிரிவுகளின் கடந்த இருபத்தைந்து வருடங்களுக்கு மேலாக கெசட் பண்ணாது வைத்திருப்பதன் பொறுப்பு மீது உரிய அமைச்சு கவனம் எடுக்க வேண்டும். இம்மூன்று கிராம உப பிரிவுகளுக்கும் சுமார் பதினோராயிரத்துக்கும் மேற்பட்ட வாக்காளர்கள் கொண்டுள்ளனர். மொத்தமாக மூன்று தசம் ஐந்து கிலோமீட்டர் பரப்புடைய ஏறாவூர் நகர பிரதேச செயலகத்தின் தற்காலிக இணைப்பின் இப்பகுதி மக்கள் உள்ளூராட்சி மன்றம் சேவைக்கு செங்கலடி பிரதேச சபைக்கும் சுகாதார சேவைக்காக ஏறாவூர் எம்எச்சுக்கும் நாட வேண்டிய நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது. அதேவேளை அறுநூத்தி ஐம்பத்தாறு ஸ்கொயர் கிலோமீட்டர் பரப்பிலுடைய செங்கலடி பிரதேச செயலகம் நிர்வாகம் காணப்படுகிறது. இதேபோன்று மண்முனை வடக்கு பிரதேச செயலகத்தினுடனும் ஆரையம்பதி பிரதேச செயலகத்தினுடனும் நிர்வாக எல்லைகளை பகிர்ந்து கொள்கின்ற காத்தான்குடி பிரதேச செயலகமும் இவ்வாறான நிர்வாக எல்லைகளை சார்ந்த பகர் பிரச்சனைகளை எதிர்நோக்குகின்றார்கள்.
ගරු මන්ත්‍රීතුමා වේලාව අවසන්.
வினாடி வினாடியா. இதன் காரணமாக முஸ்லிம்கள் செறிந்து வாழ்கின்ற பிரதேச செயலக நிர்வாகத்தின் கீழ் வருகின்ற முஸ்லிம்கள் கிராம உத்தியோகத்தர் பிரிவுகள் அபிவிருத்திகளில் புறக்க புறக்கணிக்கப்பட்ட வண்ணம் காணப்படுகிறது. ஆகவே கௌரவ இந்த மேலான சபையிலே நான் வேண்டிக் கொள்கின்ற விடயம் என்னவென்றால், இரண்டு முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர்களும் தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களும் தலைமைத்துவங்கள் ஒன்று சேர்ந்து காலகாலமாக பிச்சைக்காரனின் புண்ணை போன்று சொரிந்து சொரிந்து தேர்தல் காலத்திலும் தேர்தலுக்கு அப்பாலும் முஸ்லிம் மக்களையும் தமிழ் மக்களையும் ஒவ்வொரு காலகாலமாக அவர்களுடைய தேர்தலுக்காக பாவிக்கின்றபடிய மாறி இரண்டு தலைமைத்துவங்களை ஒன்று சேர்ந்து அவர்கள் விட்டுக் கொடுப்பு அடிப்படையிலே நாங்கள் ஒரே மேசையிலிருந்து பேச்சுவார்த்தை நடத்துவதன் மூலமாகத்தான் இரண்டு இன மக்களும் இனி வருகின்ற அடுத்த சந்ததிக்காக இவ்வாறான இன இனப்பிரச்சனைகளை வினாடி இனப்பிரச்சனைகளை தாண்டி அவர்களுக்கான நேரான ஒரு ஒரு வழிகாட்டலின் அடிப்படையிலே அடுத்து வருகின்ற சந்ததியாவது இனி வருகின்ற பிரச்சனைகள் இல்லாமல் சந்தோஷமாக நிம்மதியாக வாழ்கின்ற ஒரு நிலைமையை கிழக்கிலே வடக்கிலே ஏற்படுத்த முடியும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன்.
ගරු මන්ත්‍රීතුමා වේලාව අවසන්.
வசலாம்.
බොහොම ස්තුතියි.